ராமேஸ்வரம் ராமசாமிகள் கோயில் பற்றின பல்வேறு விஷயங்களும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அங்கே இருக்கிற அதிசய லிங்கங்களான உப்புலிங்கம், மணல்லிங்கம், காசிலிங்கம், படிகலிங்கம் போன்ற லிங்கங்கள் இருக்கு. இதை பற்றின பலருக்கும் தெரியாத அற்புதமான விஷயங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்த்துடலாம். காசிக்கு நிகராக போற்றப்படும் ராமேஸ்வரம் திருக்கோயில் ராமாயணத்துடன் தொடர்புடையது. சீதாதேவி ராவணிடமிருந்து மீட்கப்பட்ட பின் தனது கற்பை நிரூபிக்க அக்னி பிரவேசம் செஞ்சாங்க. அப்போ அக்னியினுடைய சூடு அக்னி பகவானாலேயே தாங்க முடியல. அதனால கடலில் மூழ்கி தனது வெப்பத்தை தணித்து கொண்டாருங்க. அந்த கடல் தான் ராமேஸ்வரத்தில் உள்ள அக்னி தீர்த்தம். சிவபக்தனான ராவணனை வதம் செஞ்சதுனால ஏற்பட்ட பிரம்மகத்தி தோஷத்தை போக்கும் வகையில சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செஞ்சு வழிபட நினைச்சாரு. இப்படி ராமபிரான் சிவலிங்கத்தை காசியிலிருந்து கொண்டு வருமாறு அனுமனுக்கு ஆணையிட்டிருக்காரு. லிங்கத்தை எடுத்துட்டு வர தாமதமானதுனால சீதாதேவி மணலாலேயே உருவாக்கப்பட்ட லிங்கம் தான் ராமநாத சுவாமி சிவலிங்கங்க. இதுதான் இந்த கோவிலுடைய மூலவராக இன்றும் இருக்கு. ஒரு முறை கோயில் இருக்கிற மணலிங்கம் மணலால் செய்யப்பட்டிருக்க முடியாதுன்னு, அப்படி மணலால் செய்யப்பட்டிருந்தா அபிஷேகம் செய்யும் போது அது கரைஞ்சு போயிருக்குன்னு நாத்திகவாதிக பலரும் தர்க்கம் செஞ்சிருக்காங்க. அப்போதான் அங்கு வந்திருந்த அம்பாள் பக்தரான பாஸ்கராயர் என்பவரனால இந்த லிங்கம் மண்ணால் செய்யப்பட்டது தான் வாதம் செஞ்சிருக்காரு. பலரும் நம்ப மறுத்ததுனால நான் இப்போ ஒரு உப்புலிங்கம் செஞ்சு அதுக்கு அபிஷேகம் செய்கிறேன் சபதம் எடுத்தாருங்க. அவர் சொன்னது போலவே ஒரு உப்புலிங்கம் செஞ்சு அதுக்கு அபிஷேகமும் செஞ்சாரு. லிங்கம் கரையவே இல்லை. இப்படி அம்பாள் பக்தனாகவும் சாதாரண மனிதனாகவும் இருக்கக்கூடிய நான் செய்த உப்புலிங்கமே அபிஷேகம் செய்யும் போது கரையவில்லைனா எம்பெருமான் மகாவிஷ்ணுவின் அவதாரமாக போற்றப்படும் ராமபிரானின் மனைவியான சீதாதேவி செஞ்ச மணல் லிங்கம் கரையாமல் இருப்பதில் என்ன ஆச்சரியம் இருக்குதுன்னு பதிலடி கொடுத்திருக்காருங்க. இப்படி உருவான உப்புலிங்கத்தை வஜ்ராயுதலிங்கம்னு அழைக்கிறாங்க. ராமேஸ்வரத்துல சிவராத்திரி அன்னைக்கு காலையில திறக்கும் கோயிலை மறுநாள் பிற்பகலில் தாங்க மூடுவாங்க. இரவு ஆலயம் முழுவதுமே அபிஷேக ஆராதனை நடக்கும். தேவாரம், திருவாசகம், ருத்ர சமக பாராயணங்களும் தொடர்ந்து ஒலிக்க 4 ஜாமங்களிலும் தனித்தனி அலங்காரத்துல சுவாமி திருவிழா வந்து அருள்பாலிப்பாரு. ராமேஸ்வரம் கோயிலில் கர்ப்ப கிரகத்துல ஆதிசங்கரால பிரதிஷ்டை செய்யப்பட்ட ஸ்படிகலிங்கம் இருக்கு. இந்த லிங்கத்திற்கு காலையில 5 மணிலிருந்து 6 மணி வரைக்கும் பாலாபிஷேகம் நடைபெறுங்க. ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி திருக்கோயில்ல 4 லிங்கங்களா சிவபெருமான் நமக்கு அருள்பாலிக்கிறாரு. காசிக்கு இணையா போற்றப்படும் ராமேஸ்வரம் ராமநாத கோவிலினுடைய சிறப்புகளை தெரிஞ்சுட்ட நம்ம நிச்சயம் இந்த கோயிலுக்கு சென்று வழிபடுவதனால நமக்கு சகல தோஷங்களும் உடற்பிணிகளும் விரைவாக நீங்கிறதுல எந்தவித மாற்று கருத்துக்கும் இடமில்லைங்க. Thank you friends, thank you for watch this video.